ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி ஜெயஸ்ரீ அவர்கள்.
ஓம் சாந்தி. நானும் தந்தை பிரம்மாவும் என்ற தலைப்பில் பிரம்மபாவிடமிருந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள். நான் நிலையத்துக்கு பாடம் எடுக்க போன நேரம் அங்கே சென்டரில் முரளி ஹோலுக்குள்ள தான் இருந்தேன் நான். அப்போ பாபாவோட படம் அங்கே இருந்தது. படத்தை பார்த்தோன்னே யார் ஒயிட் உடுப்பில் படம் கொண்டிருக்கேன்னு சொல்லி பாபாவை பார்த்தேன் நான். அப்போ எனக்கு பெரிய ஒரு ஈர்ப்பாக இருந்தது. அதுக்கு பிறகு வேறு எண்ணங்கள் எதுவும் உருவாகலை. அப்போ அது பிறகு தொடர்ந்து நான் ஏழு நாள் பாடத்தை எடுத்துக்கொண்டேன். அதில் வந்து கடைசி பாடம் வந்து பிரம்மாவோட வாழ்க்கை வரலாறு, அதுவும் எனக்கு கிடைச்சது. அது பிறகு அதில் இருந்து நான் பல உதாரணங்கள், மற்றது அவர் வரலாறு, அவர் அனுபவங்களை பெற்றுக்கொண்டேன். அப்புறம் அமிர்த வேலை கஷ்டம் செய்கிறதுக்கு தொடங்கினேன். அப்போ அமிர்த வேலை செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் ஒரு நாள் பாபா வந்து என்னைய விடிய நேரத்தோட வயிற்றுடுப்பில் வந்து உயரமான உருவத்தில் வந்து என் பேரை வந்து அவர் சொல்லி கூப்பிடுத்து போனார். அப்போ நான் உடனே எழும்பி இருந்துட்டேன். இருந்தது பிறகுதான் எனக்கு எண்ணம் வந்துட்டு, இது பாபா தான் வந்து என்னை கூப்பிட்டார் அப்படின்னு. அப்புறம் அந்த அந்த வினாடியிலேயே அந்த இடம் வந்து பாபா வந்து போன இடம் அது அப்படி வைப்ரேஷன் எனக்கு இருந்துச்சு. அப்போ அன்றைய நாள் பூராவும் பாபாவோட நினைவு எனக்கு ஒரு சந்தோஷமான உணர்வாக இருந்தது, பாபா அப்படி செய்திருக்கிறார் என்று. அப்புறம் நான் அமிர்த வேலை வந்து நான் தொடர்ச்சியாக செய்ய தொடங்கிட்டேன். அது பிறகு பாபா முயற்சி எடுத்துக்கொண்டு வர நேரம் பாபாவோட முரளி வகுப்புக்கும் நான் தொடர்ந்து வர தொடங்கினேன். முரளியில் வந்து நான் மனசில் என்ன நினைப்பேனோ அது பாபா பேசுவார் என்னையோட. அப்போ நான் நினை சொல் நினைப்பேன் வந்து நான் நினைக்கிறது பாபா சொல்கிறார் முரளியிலேருந்து, எனக்கு பெரிய சந்தோஷம். அது பிறகு முரளியில் வந்து நான் கேட்குற கேள்விகள், மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு நான் விட கிடைக்கும். அப்போ முரளிக்கு நான் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தேன். பிறகு ஒரு நாள் பாபா ரூம்ல இருந்து நான் தியானம் பண்ணுற நேரம் எனக்கு நான் நினைப்பேன் மனசில், இந்த ஸ்ரீகிருஷ்ணரா பிறக்க போகிறவருக்கு முன்னால் நம்ம அப்படி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய உயர்வான எண்ணத்தில் தான் நான் இருந்து தியானம் பண்ணுவேன். பாபாட்ட வந்து நான் கடிதம் எழுதுகிறோம். கூடுதலாக கடிதம் எழுதி போடுற நேரம் பாபாட்ட ஒரு நாள் எழுதி போட்டேன், ஆன்மீக முயற்சிகளுக்கு தடையாயிருக்கிற விஷயங்கள் வந்து இல்லாம போகிறது தானே பாபாட்ட கடிதம் எழுதுகிற, முரளி வகுப்புக்கு தொடர்ந்து வரணும், தடைகள் வராமல் வந்து சேரணும். அப்படி பாபா என் கூடவே இருந்து அதை தீர்த்து வைப்பார். அப்போ எல்லாம் வெற்றி, எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி தான் கிடைக்கும். அப்போ நான் நினைப்பேன் பாபா வந்து எனக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் இருக்கிறாருன்றதை நான் உணர்ந்து கொள்வது. அப்போ ஒரு நாள் நான் பாபாவுக்கு லிட்ரலி என் சென்டருக்குள்ளே வந்து பாபா எனக்கு இந்த பிரம்மபோஜனம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த பாபாவோட சாப்பாடு அவ்வளோ விருப்பம் எனக்கு. அப்போ அந்த பிரம்மபோஜனம் எனக்கு கிடைக்கணும்னு லிட்ரலி போட்டுத்தேன் போட்டு திரிக்கிறேன் பாபா ரூமுக்குள்ளே. அப்போ அந்த சிஸ்டர் வந்து கூப்பிடுறாங்க, சாப்பாடு போட்டுட்டு வந்து. அப்போ எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம், எழுதி போட்டேன்னு கிடைச்சிட்டுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு பாபா எனக்கு நிரந்தரமாக வாழ்க்கை பூராவும் இந்த பிரம்மோஜன் ஃபுல்லாக சாப்பிட்டு பாபாவோட இருக்கிற மாதிரி எனக்கு அந்த வாழ்க்கை வந்து பாபா நிரந்தரமாகவே கொடுத்துட்டாரு. அதை நான் இப்போ வரைக்கும் அதை நான் மறக்கல. அது நல்ல ஒரு அனுபவம் எனக்கு அது. அப்போ இப்படி நான் முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து செய்து பாபாவை பிரம்ம பாபாவை நல்ல அனுபவம் செய்தேன். எனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் உதாரணங்களை நான் ஏற்படுறதுக்கு காரணமே இந்த பிரம்மாவோட அனுபவங்கள் தான். அப்போ அதுக்கப்புறம் நான் முயற்சி எடுத்துக்கொண்டு வர நேரம் பாபாவோட சின்ன சின்ன சேவைகள் எல்லாம் எனக்கு நிலையத்தில் கிடைச்சிட்டு நான் சந்தோஷமாக செய்வேன், இதயபூர்வமாக செய்கிறது. அப்போ பௌதிக விடயங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் விடுபட்டு வாரேன். இதெல்லாம் என்ன விடயம், ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கை, அது அதில் என்ன இலக்கு இருக்கு அப்படின்ற உணர்வு எனக்கு ஏற்பட தொடங்கிட்டு. அப்போ நான் பௌதிக வாழ்க்கையில் இருக்கிற ஈடுபாடுகள் என்ன குறைஞ்சித்து குறைஞ்சி குறைஞ்சி இந்த ஆன்மீக விடயங்களில் கூட கவனம் செலுத்த தொடங்கினேன். தொடர்ந்து ஸ்கூலுக்கு எப்படி ஸ்கூலுக்கு பாடசாலைக்கு போவாங்களோ அதே மாதிரி நான் பாவோட முரளிக்கு டெய்லி வருவேன். சேவைக்கு கூப்பிட்டு அதுக்கு அந்த ஒத்துழைப்பு கொடுக்கறது, பாவா கர்மயோகாலெல்லாம் செய்து கொடுக்குறது, அப்படி இதுலேயே கூட அதிகமாகிட்டு எனக்கு ஈடுபாடு. அதுக்கு பிறகு நான் மதுவன் போனேன். மதுவன் போனதுக்கு பிறகு அங்கே பிரம்ம பாபா என் கூட நடந்து வர மாதிரி, பாபா வந்து பாபாவோட நான் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி அதை தானே நம்ம படிச்சு நம்ம அப்போ அதை போய் நான் அங்கே மதுவன் அனுபவம் செய்வேன். பாரூம்ல இருந்து ஃபுல்லாக திருஷ்டி எடுப்பேன். பாபா எனக்கு நிறைய அன்பு கொடுப்பாரு. சக்தி வாய்ந்த திருஷ்டியில் எனக்கு அங்கே பாபா ரூமில் கிடைக்கும். அங்கே போனால் இயல்பாயிட்டு அங்கே போய் முயற்சி இல்லை, அந்த இடமே என்னை ஃபுல்லாக ஒரு தூய்மையான ஆத்மான்ற உணர்கிற மாதிரி என்னை ஆக்கிட்டு அந்த இடம். அப்போ மதுவனில் போனதுக்கு பிறகு எனக்கு விளங்கிட்டு பிரம்மபாபா எப்படி அவரை முழுமையான ம மனம் சரீரம் செல்வத்தை அர்ப்பணித்து அவர் சேவை செஞ்சாருன்றது எனக்கு அப்படியே அங்கே முழுமையாக விளங்கிட்டு. அங்கே இருக்கிற அந்த பாபா உருவாக்கின தாதிமார்கள் பார்த்தா அவங்க தேவதைகள் மாதிரி இருந்தாங்க. அவங்களோட முக முகத்தில் வந்து தெய்வீக குணங்கள். அப்போ அவங்க வந்து கிளாஸ் எடுக்கிற நேரம் பிரம்மபாவோட கதை அப்படி அவங்க சொல்கிற நேரம் எனக்கு அப்படி மனம் உருகிற மாதிரி ஒரு அன்பாக இருக்கும். பாபா அப்படிலாம் சேவை உருவாக்கி இருக்கிறார் என்ற உதாரணம் எனக்கு அங்கே நேரடியாக விளங்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி பிரம்மாவோட சேவை வந்து அங்கே ஒரு கண்ணாடி மாதிரி விளங்குது. அது பிறகு பிரம்ம பாபா வந்து அங்கே சேவை செஞ்ச நேரம் இந்த அது ஒரு ம மதுவன் வந்து ஒரு மலைப்பூமி பாலைவனம். ஆனால் அந்த இடத்துல வந்து எப்படி பூங்காவனம் பிறகு செழிப்பான தோட்டங்கள் எல்லாம் பாபா உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அப்போ தண்ணி அந்த இடத்துல மலை மலை இருக்கிற இடத்துல தண்ணி வாரதே கஷ்டம். ஆனால் அந்த இடத்துல வந்து தண்ணி இயற்கையாக வார மாதிரி அதெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ அதை எனக்கு பார்த்த உடனே பெரிய சந்தோஷம் மாதிரி பாபா இவ்வளோ அர்ப்பணிச்சு அவர் முழுமையான செல்வத்தை கூட அர்ப்பணித்து எப்படி சேவை செஞ்சிருக்கிறாருன்றது அங்கிருந்து பார்த்தோன்னே விளங்கிட்டு. அப்போ ஒரு நாள் பாபா வந்து ஆரம்ப காலத்தில் வந்து வீதியில் இருக்கிற கற்களை அவர் புறக்கி கொண்டு இருந்தாராம். அப்போ குழந்தைகள் போய் கேட்டாங்களாம், பாபா என்ன செய்றீங்க பாபான்னு. அதுக்கு பாபா சொன்னாராம், நான் வந்து இந்த வீதியால் என் குழந்தைகள் எதிர்காலத்தில் நிறைய பேர் வாரத்துக்கு இருக்கிறாங்க, அவங்களோட கால் கால்களில் வந்து இந்த கற்கள் குத்தக்கூடாது, அதனால நான் அதை புறக்கி கொண்டிருக்கிறேன் என்று அவர் பதில் சொல்லுவாராம். அப்போ குழந்தைகளும் சேர்ந்து அதை புறக்குவாங்களாம். அப்படி பாபா வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையுடையவராக தான் இருந்திருக்கிறாரு. அப்படி பிரம்மபாபா வந்து அவர் செயற்பாடுகளில் கூட ஒரு சேவை அந்த உணர்வுகளை தான் வெளிப்படுத்தி கொண்டு இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி பாபா வந்து இந்த பிரம்ம பாபாவுக்குள்ள சிவபாபா வாரத்தால் அவர் வந்து வெளியில சேவைக்கு போக மாட்டார். அப்போ குழந்தைகளை தான் அவர் அனுப்பி வைப்பார். வெளியில சிப்பாவோட ஞானத்தை எல்லா இடங்களையும் சொல்லிட்டு வாங்கண்டு அனுப்பி வச்சுட்டு குழந்தைகள் வரும் வரைக்கும் அவர் காத்து கொண்டிருப்பாராம். காத்து கொண்டிருந்து அந்த குழந்தைகள் வந்ததுக்கு பிறகு அவங்களோட கால்கள் வலிக்குமேண்டு அந்த அன்பான உணர்வுகளை வந்து அவங்களோட கால்கள் அவர் வந்து பிடிச்சி விடுவாராம். அப்படி பாபா வந்து குழந்தைகளை கூட அந்த பராமரிப்பு அன்பும் அக்கறையும் நிறைஞ்ச அந்த உணர்வுல பாபா இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி பிரம்ம பாபா வந்து ஒரு ஒரு நாள் பறவைகளுக்கு தீனி போட்டு கொண்டு இருந்தாராம், தானியங்களை. அப்போ அந்த பறவைகள் வந்து அன்பு உணர்வோட அது உண்டுத்து போகுமா. அப்போ பிரம்ம பாபா தினமும் தேடி வாங்குறோம், பிரம்ம பாபா இப்படித்தான் செய்வாராம், தானியங்களை போட்டாராம். பிறகு பிரம்ம பாபா வந்து அவ்வியக்தமாயிட்டார். அவ்வியக்தமானது பிறகும் பறவைகள் வந்து தேடி வர தொடங்கித்தான். தேடி வந்து உணவு இல்லாமல் திரும்பி போகிறத பார்த்த தாதிமார்கள் வந்து பறவைகளுக்கு அவங்க கொண்டு தானியங்களை போட்டாங்களாம் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அந்த பறவைகள் எதுவுமே உண்ணலை. அதுக்கப்புறம் அந்த உணவை கொண்டு பிரம்மபாவுக்கு போக் படைச்சிட்டு கொண்டு அந்த உணவை போட்டாங்களாம். ஆனால் அந்த பறவைகள் வந்து உடனே அன்பு உணர்வோட அதை உண்டுத்து. அப்போ அதுக்கு பிறகு என்னென்னா, இந்த சாகார ரூபத்திலிருந்து பிரம்மபாபா எவ்வளவு அன்பை வழங்கினாரோ அதே அன்பு வந்து அவ்வியக்தமானதுக்கு பிறகும் அவர் வந்து எவ்வளவு அன்பு உணர்வோட அன்பை இந்த எல்லா ஆத்மாக்களுக்கும் உயிர் உயிரினங்களுக்கெல்லாம் அந்த அன்பை அவர் அன்பு சக்தியை கொடுக்கிறாருன்றது ஒரு நடைமுறை உதாரணம் தான். அவர் சாகார ரூபத்திலிருந்து சேவை செஞ்ச அந்த எண்ணிக்கைக்கும் இப்போ அவ்வியக்தமானதுக்கு பிறகு செய்கிற அந்த தீவிர சேவை எண்ணிக்கைக்கும் வந்து அதிகமான வித்தியாசம். அப்படி பிரம்மபாவோட அந்த அன்பு, அவரோட தெய்வீக குணங்கள் அப்படிலாம் அவர் நிறைய நடைமுறை உதாரணங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ அவர் சாகார், அதாவது பிரம்மபாபா வந்து ஆரம்ப காலத்தில் ஞானத்துக்குள்ள வாரத்துக்கு முதலேயே வந்து அவர் குணங்கள் வந்து தெய்வீகம், அவர் நட உட பாவனையெல்லாம் வந்து ஒரு ராஜரீகமான இதாத்த இயல்பாக இருந்திருக்குது. ராஜரீகமாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு பௌதிகமாக இருக்கிற நேரம்.
எப்படின்னு சொன்னால், அவர் விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரருக்குள்ள அவர் ஒருத்தராக இருந்தாலும் பிரம்ம பாபா அவர் வந்து கோடீஸ்வரராக இருந்தாலும் அவர் வாழ்க்கை முறை வந்து மிக எளிமை. அவர் உடுப்பு வந்து ஒரு மூன்று செட் உடுப்பு தான் அவர் வச்சிருந்தார். ஒரு உடுப்பு வந்து கங்கரில் ஒரு தொங்கி தொங்க விட தொங்க விட்டுருப்பாராம். இன்னொரு உடுப்பு வந்து உடுப்பு கபோட்டில் வந்து மடித்து வச்சிருப்பாரு. இன்னொரு உடுப்பு வந்து அவர் அணிஞ்சிருப்பார். அப்படி அவர் உட அணிகிற விதத்திலேயும் ஒரு எளிமை. உணவுன்றது கூட அவர் அவர் சமூகத்தில் வந்து மரக்கறி உணவு தான் சாப்பிடுவாங்க. மற்றது சிந்தி சமூகத்தாக்கள் மரக்கறி உணவு தான் சாப்பிடுவாங்க. அடுத்தது தேவர்களுக்கு படைச்ச உணவு. அப்போ பிரம்மபாவும் அப்படித்தான், பௌதியமாக இருக்கிற நேரமே அப்படித்தான் தேவர்களுக்கு படைச்ச உணவு சாப்பிட்ற. அப்போ அவர் அவர் ராஜா ராஜாக்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்ததால ராஜாக்கள் அவங்க வீட்டுக்கு போவாங்களாம். அப்போ பிரம்மபாபா இந்த லேக்ராஜ் என்று அழைக்கப்படுற நேரம் அவர் வந்து எந்த வகையான உணவு அவர் சாப்பிடுவார், அந்த உணவைத்தான் அந்த ராஜாக்களுக்கும் கொடுத்து விருந்து உபசாரம் செஞ்சு அனுப்பி வைப்பாராம். அதுக்கு பிறகு அவங்க திருப்தி அடைஞ்சு போவாங்களாம். அதே மாதிரி அவர் இந்த சுவாமி ரூமில் வந்து கிருஷ்ணர் பக்தராக இருந்தவர். அப்போ சுவாமி ரூமில் வந்து வழிபாடு செஞ்சு திரிக்க நேரம் முக்கியஸ்தர்கள் யார் வந்தாங்கண்டா கூட அவங்கள கொஞ்சம் நிற்க வச்சுட்டு வெயிட் பண்ண வச்சுட்டு அவர் முறைப்படி இந்த பூசையை முடிச்சிட்டு வந்தாலும் அவர் சந்திப்பாராம். அப்படி அவர் தெய்வீகமான அந்த உயர்வான நிலை இது எல்லாத்துலேயும் வெளிப்பட்டிருக்குது. அப்படி எங்களோட பிரம்ம பாபா வந்து நட உட பாவனை எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு தூய்மையான நிலையில தான் இருந்திருக்கிறாரு. அப்போ அவர் வரலாறு வந்து எங்களுக்கு நல்ல ஒரு உதாரணம். பெரிய ஒரு அமைப்பு அவர் நிர்வாகம் செஞ்சாலும் கூட தான் தான் அதை செய்கிறோம் என்று எந்த ஒரு பாரமும் இல்லாமல் லேசாக தான் இருந்தார். அப்போ ஏதாவது சூழ்நிலைகள் வார நேரம் கூட அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் சொல்லுவாராம், நான் இல்லை இதுக்கு பொறுப்பு, அவர் தான் சொல்லி அவர் தான் சொன்னார். சிப்பாபா சிப்பாபாவை தான் அவர் குறிப்பிடுவாராம். அப்படியே அவர் ஒரு கருவி என்ற உணர்வுல தான் ஒரு பணிவான அந்த சேவையைத்தான் அவர் நடத்தி இருக்கிறாரு. எல்லாம் நான் என்ற உணர்வு எதுலேயுமே அவர் அதில் அந்த சுட்டி காட்டின இது விடயமே இல்லை. அப்படியே அவர் ஒரு பணிவாகவும் பௌதிக ரூபத்தில் இருக்கக்குள்ள கூட நூறு பேர் கொண்ட கூட்டத்தில் பிரம்மபாபா இருந்தாலும் எல்லா இந்த அந்த ஊர் மக்களை கவரக்கூடிய மாதிரி அந்த நூறு பேர் கொண்ட கூட்டத்தில் ஒருத்தராக அவர் அவர் கண்களில் இருக்கிற ஒளி, அவர் இனிமையான சுபாவம், அவர் தெய்வீக குணங்கள், நடத்தை எல்லாத்துலேயுமே இனிமை, அதால் கவரப்பட்ட அந்த சமூகமே கவரப்பட்ட ஒருத்தராக தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அப்படியே ஒரு நல்ல ஒரு உதாரணம். இப்போ எனக்கும் கூட பிரம்மபாபாட்ட இருந்து நிறைய நிறைய தூண்டுதல்கள், அனுபவங்கள் அதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால தான் இந்த அளவுக்கு எனக்கு ஞானம், அவர் யோகம் எல்லாமே எனக்கு செய்கிறது கூட இலகுவார் அந்த அமைஞ்சது. அப்போ எனக்கு என்னன்னு சொன்னால் ஒரு இது ஒரு நாள் எனக்கு பாபாஸ் கம்மிங் நேரம் எனக்கு மனசில் ஒரு சின்ன சஞ்சலம். அப்போ அந்த நேரம் கண்ணால் தண்ணி வர தொடங்கிட்டு. அப்போ அதை வந்து எனக்கு நித்தாட்டவே முடியல. காலையில இருந்து அப்படி தான் இருக்குது. பின்னேரம் பாபாஸ் கம்மிங் வர பாபா வரப்போறாரு. அப்போ நான் ஹோலுக்குள்ள போய் இருந்துட்டேன் பாபாஸ் கம்மிங் பார்க்குறதுக்காக. அப்போ குல்சாதாதியில் வந்து அவ்யக்த பாப்தாதா வரப்போறாரு. மேடையில் வந்தாச்சு. நானும் இருக்கிறேன். கண்ணால் தண்ணி நிற்கல. மனசில் அப்படி ஒரு சும்மா மாதிரி அது நிற்கிதில்லை. இவ்வளோ என்னால் கண்ட்ரோல் பண்ண இயலாத மாதிரி அந்த நிலை ஆரம்பத்தில் பாடம் எடுத்த புதுசில். அப்போ அந்த நேரம் குல்சாதாதிக்குள்ள பாவா வந்துட்டாரு, திருஷ்டி கொடுக்க போறாரு நினைக்கிறேன். அந்த நேரம் வந்து கண்ணால் பாவாட கண்ணால் தண்ணி வழியுது. அப்போ அவங்க வந்து தொடச்சி விடுறாங்க. அதுக்கு பிறகு நான் பார்த்தேன், என்ன இது பா அதிசயமாக இருக்குது, பாவாடைகள்லேருந்து தண்ணி வழியுது அப்படின்னு. அதுக்கு பிறகு எந்த கண்ணால் வர தண்ணி எங்களை போனது தெரியாது. கண்ணால் வர தண்ணி நின்றுத்து பாபாவை நான் பார்த்து திருஷ்டி எடுக்கிறேன்னு எனக்கு அவ்வளோ நான் அப்படித்தான் பாபா எந்த கண்ணில் வர தண்ணி நிப்பாட்டணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு அது மறக்க முடியாது. என் மனசுல இருக்கிற துன்பம் அடங்கித்து அப்படின்னு எனக்கு இந்த வரைக்கும் அதை என்னால் மறக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவம். பா அது எனக்கும் பாபாவுக்கு தான் அந்த அந்த அனுபவம் எனக்கு தெரியும். இப்படி பாபா வந்து எனக்கு அற்புதம் செய்தார், இப்படி அதிசயம் செய்தாருண்டு. பிறகு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி பிரம்மாவோட அவ்யக்த நினைவு நாள் வாரத்தால் அண்டை அந்த பதினெட்டாம் தேதி அன்று பிரம்மபாவோட்டிருந்து அவர் ஆசீர்வாதங்களையும் அவர் அனுபவங்களையும் அவரோட தூண்டுதல்கள் அவரோட சக்திகளை நாங்கள் பெறுறதுக்காக இப்போவே இருந்து இந்த மாதம் பூராகவும் முழுமையான யோகம் செய்து விசேடமான முயற்சிகள் செய்து அவற்றை அந்த ஆசீர்வாதங்கள் அனுபவங்களை நாங்கள் எல்லாருமே முழுமையாக பெற்றுக்கொள்வோம். ஓம் சாந்தி.